உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுமா என்ற கேள்வி கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மீண்டும் சூடுபிடித்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக அமைச்சர் Senthil Balaji க்கு எதிராக உச்சநீதிமன்றம் விதித்த கெடு வருகிற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நீங்கள் ஜாமீனில் இருக்கீங்களா இல்லை அமைச்சராக இருக்கீங்களா என்ற கேள்விக்கு பதில் பதில் சொல்ல வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் விதித்த கெடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமைச்சர் பொன்முடி அவருடைய அமைச்சர் பதவியை நீக்க வேண்டும், அவரை அமைச்சர் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவாதங்கள் ஒரு பக்கம். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுமா என்பதுதான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடந்து கொண்டிருக்கும் விவாதம். அதுவும் குறிப்பாக நேற்று ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மாலை சென்னையிலே முரசொலி வளாகத்தில் முரசொலியின் முன்னாள் ஆசிரியர் முரசொலி செல்வத்துடைய சிலை திறப்பு நிகழ்வு நேற்று நடந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின், திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, திமுக பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் முக்கிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றார்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு, முரசொலி செல்வத்தின் சிலை திறப்பு நிகழ்வுக்கு பிறகு நேற்று இரவு முழுவதும் அமைச்சர்கள் மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களிடையே கேபினெட் சேஞ்ச் கன்ஃபார்ம் என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விவாதமாக இருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் அமைச்சர் Senthil Balaji. அமைச்சர் Senthil Balaji விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் விதித்த கெடு, அது தொடர்பான சட்ட ஆலோசனைகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்றன. வருகிற இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் வந்து ஜாமீனில் இருக்கீங்களா அல்லது அமைச்சராக இருக்கீங்களா, ஒன்று உங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டுமென்றால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்ற மிக கடுமையான ஒரு நிபந்தனையை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. இது தொடர்பான சட்ட ஆலோசனைகளின் போது Senthil Balaji இன்னமும் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறார் என்கிறார்கள். அவருடைய தரப்பில் முதலமைச்சரிடம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஒருவேளை என்னுடைய ஜாமீனை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தாலும் அங்கேயே அப்போதே இதற்கு இடைக்கால தடை கேட்போம், ஸ்டே கேட்போம், அதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு சாதகமான முடிவெடுக்கும் என்பது வரைக்கும் முதலமைச்சரிடம் ஆலோசனை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவ்வளவு காம்ப்ளிகேட்டாக இந்த நிலைமையை எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று முதலமைச்சர் கருதுகிறார். அதனால் Senthil Balaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நேற்று அமைச்சர்களிடையே விவாதிக்கப்பட்ட முக்கியமான தகவல். அதைவிட அடுத்ததாக Senthil Balaji மட்டுமா என்றால் இல்லை, அமைச்சர் பொன்முடியும் ராஜினாமா செய்யுமாறு முதலமைச்சரால் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் முக்கிய தகவல். நேற்று முரசொலி செல்வம் சிலை திறப்பு நிகழ்வுக்காக மாலை முதலமைச்சர் ஸ்டாலின் முரசொலி வளாகத்துக்கு வந்துவிட்டார். அந்த நிகழ்வுக்கு வரவேண்டிய திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் வருவதற்கு சற்று தாமதமானது.
போக்குவரத்து நெரிசலில் இருப்பதால் அவர் வருவதற்கு தாமதமானது என்று முதலமைச்சரிடம் சொல்லப்பட்டது. அந்த வளாகத்திலே அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் இருக்கிறார்கள். முதலமைச்சர் முரசொலியில் உள்ள அவருடைய அறைக்கு சென்று சிறிது ஆலோசனை நடத்தினார். அப்போது திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசாவை அழைத்து சில ஆலோசனைகளை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இதுக்கு பிறகு நிகழ்வு நடந்தது. நிகழ்வு முடிந்த பிறகு அனைவரும் புறப்பட்டு சென்றார்கள். இதன் பிறகுதான் அமைச்சர்களிடையே என்ன தகவல் உலா வருகிறது என்றால், அமைச்சர் பொன்முடியை ராஜினாமா செய்யுமாறு முதலமைச்சர் அவருக்கு தகவல் அனுப்பிவிட்டார். நேற்று அந்த முரசொலி செல்வம் சிலை திறப்பு நிகழ்வு முடிந்த உடனேயே, இத்தனைக்கும் அந்த நிகழ்வுக்கும் பொன்முடி வந்திருந்தார். அந்த நிகழ்வு முடிந்த பிறகு பொன்முடியுடைய கவனத்துக்கு நீங்கள் ராஜினாமா செய்து விடுங்கள் என்று முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் சென்று சேர்க்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள். அமைச்சர் பொன்முடி அவருடைய அந்த ஆபாச பேச்சுக்காக அவருடைய கட்சி பதவி, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட அன்றிலிருந்தே முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரால் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேச முடியவில்லை என்பதுதான் உண்மை. இத்தனைக்கும் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு மூத்த அமைச்சர் ஆன போதும் அவரால் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து தனியாக ஐந்து நிமிடங்கள் பேசுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் உண்மை. அவர் வந்து அமைச்சர் பொன்முடி முதலமைச்சருடைய வீட்டுக்கு சில நாட்கள் முன்பு சென்று காத்திருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை அவர் காத்திருந்தும் அவருக்கு முதலமைச்சரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை. அவரிடம் முதலமைச்சர் வெளியே இருக்காரு, அவர் இப்போ வரமாட்டாரு, அதனால நீங்கள் ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க என்று அவரிடம் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லை இல்லை நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போறேன் என்று அவர் சொன்ன பிறகும் மீண்டும் அதே பதில்தான் அவருக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர் முதலமைச்சருடைய வீட்டிலிருந்து சென்று விட்டார். அதற்கு பிறகு சட்டமன்றத்திலே முதலமைச்சரை சந்திக்க அவரிடம் பேச சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அதுவும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை. குறிப்பாக ஓரிரு நாட்கள் முன்பாக ஒரு லஞ்ச் நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்தில் அவருடைய இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அருகருகே அமர்ந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் மற்றும் மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஆகியோர் அப்போது அந்த சீட் அவர் அவர்களுடைய இருக்கையிலே இல்லை, அவர்கள் வெளியே இருந்தார்கள். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி முதலமைச்சரை நெருங்கி சென்று அவரிடம் ஏதோ பேச முற்பட்டிருக்கிறார். ஆனால் உடனடியாக முதலமைச்சர் சற்று கோபத்தை காட்டி அவரிடம் சில சைகைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்கிறார்கள். அதனால் முதலமைச்சர் அருகிலே செல்லாமல் அமைச்சர் பொன்முடி பின்வாங்கிவிட்டார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் நேற்று மாலை அமைச்சர் பொன்முடி ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற தகவல் அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொன்முடி மீது ஏற்கனவே சில அதிருப்தி ஏற்கனவே சில அதிருப்திகள் இருந்துள்ளன. அநேகமாக ஓரிரு மாதங்களுக்கு முன்பு மாவட்ட செயலாளர் மாற்றம் நடந்ததல்லவா, விழுப்புரம் மாவட்டத்துக்கு லட்சுமணன் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதற்கு எதிர்வினையாக அமைச்சர் பொன்முடி சில விஷயங்களை செய்துள்ளார். அதுவும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு சென்றது. அப்போதிலிருந்து முதலமைச்சர் சற்று வருத்தத்தில் தான் இருந்தார். இந்த நிலையில் ஏப்ரல் ஆறாம் தேதி இவருடைய பேச்சு, சைவம் வைணவம் குறித்த, பெண்கள் குறித்த அவருடைய பேச்சு முதலமைச்சரை மிகப்பெரிய கோபத்துக்கு உள்ளாக்கியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் தனக்கு நெருக்கமான முக்கியமான நிர்வாகிகள் சிலரிடம் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் வந்து இந்த நாலு வருஷத்துல நமக்கு எதிராக குறிப்பாக பாஜக போன்ற வலதுசாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக இந்துக்களுக்கு எதிரானது, திமுக ஆன்மீகத்துக்கு எதிரானது என்றெல்லாம் தொடர்ந்து அவதூறு பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் நம்முடைய அரசின் செயல்பாடுகள் மூலமாக நாம் முறியடித்து வந்திருக்கிறோம். முருகன் மாநாடு போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு குடமுழுக்கு நாம் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆன்மீக விஷயத்தையும் நாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். அதே போல பெண்கள் விவகாரத்திலும் நாம் மிகுந்த அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம். நான் மாநிலத்தில் எந்த ஊருக்கு போனாலும் என்ன எனக்கு தாய்மார்களுடைய ஆதரவு அவ்வளவு அதிகமாக இருக்குது, அவங்க அன்பு அவ்வளவு அதிகமாக இருக்குது. என்னை அப்பா என்று அழைக்கிற கல்லூரி பெண்களை நான் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட நாலு வருஷமாக நாம் ஆன்மீக ரீதியாகவும் பெண்கள் ரீதியாகவும் நாம் சேர்த்து வைத்திருந்த நம்பிக்கையை, நாலு வருடமாக நாம் சேர்த்து வைத்த நம்பிக்கையை ரெண்டு நிமிஷ பேச்சில் இந்த ஆளுக்கு மொத்தத்தையும் பொன்முடி அவருடைய பேச்சின் மூலம் குழி தோண்டி புதைத்து விட்டார் என்பதுதான் முதலமைச்சருடைய கோபம். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் அவர் தொடர்ந்து தன்னை சந்திப்பதற்கு அமைச்சர் பொன்முடிக்கு அனுமதி மறுத்தார். நேற்றைய நிகழ்வில் கூட, முரசொலி செல்வம் சிலை திறப்பு நிகழ்வில் கூட அமைச்சர் பொன்முடி முதலமைச்சரை சந்திக்க முயற்சித்திருக்கிறார். ஆனால் அது நடக்கவில்லை. அதற்கு பிறகுதான் இந்த தகவல் பொன்முடிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, நீங்கள் ராஜினாமா செய்து விடுங்கள் என்பது. உடனடியாக அமைச்சர் பொன்முடி இதற்கு வந்து சற்று கோபப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே என்னுடைய கட்சி பதவியையும் எடுத்தாச்சு, இந்த நிலையில அமைச்சர் பதவியும் எடுக்கணுமா என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அவரிடம் சொல்லப்பட்ட தகவல், முதலமைச்சர் இதைத்தான் விரும்புகிறார், இது முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் என்பது என்று அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போதுமே அமைச்சர் பொன்முடி முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது தன்னுடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவர்களிடமும் ஆலோசிப்பது வழக்கம். அந்த வகையில் நேற்று அவர் விழுப்புரத்திலே இருந்திருக்கிறார். அதனால் சென்னையில் இருந்த அமைச்சர் பொன்முடி விழுப்புரத்திலே இருக்கிற தன்னுடைய மனைவியோடும் இது பற்றி ஆலோசித்திருக்கிறார். மேலும் இப்ப கௌதம் சிகாமணி மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. நீங்க வந்து உங்களுக்கு கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் அமைச்சர் பதவியை முதலமைச்சர் விலகச் சொல்லி உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். இந்த நிலையில் நீங்கள் இதற்கு மறுத்தால் அடுத்தடுத்து உங்கள் உங்கள் மகன் அடுத்தடுத்து கட்சி பதவிகளில் பல்வேறு முன்னேற்றங்களை காண வேண்டியிருக்கிறது. அவருக்கு இன்னும் வயசு இருக்கு, அவருக்கு வந்து அடுத்தடுத்த கட்சி பதவிகள் அவருக்கு வர வேண்டியிருக்கு, அதையும் நீங்கள் தடுத்த மாதிரி ஆயிடக்கூடாது என்பதும் அமைச்சர் பொன்முடியிடம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சரி நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னா எனக்கு சட்டமன்ற அரசு கொறடா பதவியை எனக்கு கொடுங்க என்று அமைச்சர் பொன்முடி அதுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே இப்போது சட்டமன்ற திமுக அதான் அரசு கொறடாவாக ராமச்சந்திரன் இருக்கிறார். அவருடைய அமைச்சர் பதவியை எடுத்த போதுதான் அவருக்கு இந்த கொறடா அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி தன்னுடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும் பட்சத்தில் அரசு கொறடாவாவது எனக்கு கொடுங்க என்று கேட்டிருக்கிறார். இது சம்பந்தமான ஆலோசனைகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக அமைச்சர் Senthil Balaji, அமைச்சர் பொன்முடி இருவரிடமும் முதலமைச்சர் ராஜினாமா கடிதங்களை கேட்டுவிட்டார் என்பதுதான் அமைச்சர்கள் மத்தியிலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் விவாதிக்கப்படுகிற முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த இடத்துக்கு யாரு, புதிய அமைச்சர்களா அல்லது ஏற்கனவே இருக்கிற அமைச்சர்களுக்கு இலாக்காக்களை பிரித்து கொடுக்க போகிறாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அமைச்சர் Senthil Balaji மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை என இரண்டு முக்கிய டிபார்ட்மெண்ட்டுகளை வைத்திருக்கிறார். அதனால் அவரிடமிருந்து எடுக்கிற இந்த துறைகளை அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கே கொடுத்தால்தான் அது தேர்தல் நெருங்குகிற இந்த சமயத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்காது என்ற ஒரு ஆலோசனை நடக்கிறது. அந்த அடிப்படையில் வெள்ளக்கோயில் சாமிநாதன், இப்போது செய்தித்துறை அமைச்சராக இருக்கிற வெள்ளக்கோயில் சாமிநாதன், நான் வந்து ரொம்ப நீண்ட காலமாக இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த வலிமையான துறையும் இல்லை என்று ரொம்ப காலமாக அவர் சில கோரிக்கைகளை வைத்து வந்திருக்கிறார். அந்த வகையில் செந்தில் பாலாஜியிடம் இருக்கிற இந்த மின்சாரம், டாஸ்மாக் இரண்டில் ஒன்றை அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதனிடம் கூடுதல் பொறுப்பாக ஒப்படைக்கலாமா என்ற ஒரு ஆலோசனையும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அமைச்சர் பொன்முடி இப்போது அவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய அமைச்சர் பதவியை அகற்றிவிட்டால் விழுப்புரம் மாவட்டத்துக்கே அமைச்சர் ரெப்ரசன்டேஷன் இல்லாத ஒரு சூழல் உருவாகிவிடும். அதனால் அந்த அவருடைய வனத்துறை அமைச்சர் பதவியை யாருக்கு அளிப்பது? விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏற்கனவே அமைச்சராக இருந்து பதவி பறிக்கப்பட்ட செஞ்சி மஸ்தான் இருக்கிறார். இப்போது மாவட்ட செயலாளராக ஆகியிருக்கிற லட்சுமணன் அவரும் அமைச்சராகலாமா என்ற முயற்சியில் இருக்கிறார். ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவரும் அமைச்சர் பதவியை பெறலாமா என்ற முனைப்பில் இருக்கிறார். அதே போல சீனியர் சட்டமன்ற உறுப்பினர் சங்கராபுரம் உதயசூரியனும் அமைச்சர் பதவியை பெற வேண்டும் என்ற முனைப்பும் முயற்சியும் காட்டி வருகிறார். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் பொன்முடியிடம் இருந்து அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டால் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவருக்கு அது வந்து இன்னொருவருக்கே அது கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனினும் இப்போது நிதியமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசு அவரிடம் வலிமையான துறைகள் எதுவும் இல்லை. அதனால் அமைச்சர் பொன்முடியிடம் இப்போது இருக்கிற வனத்துறையை நிதியமைச்சர் தங்கத்திடம் அளிக்கலாமா என்ற ஒரு ஆலோசனையும் முதலமைச்சரின் வட்டாரத்தில் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக வருகிற ஞாயிற்றுக்கிழமைக்குள் இந்த ரெண்டு ராஜினாமாக்கள் பற்றிய அறிவிப்பும் முறைப்படி வெளியாகக்கூடும் என்பதுதான் கோட்டை வட்டாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மிக லேட்டஸ்டான அப்டேட்டாக இருக்கிறது. தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆளுநர் ஆர் என் ரவி இன்றும் நாளையும் ஊட்டியிலே துணைவேந்தர்கள் மாநாடு பணிகளிலே இருக்கிறார். அவர் அதை முடித்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் எங்கே இருந்தாலும் முதலமைச்சர் இந்த பரிந்துரையை அவருக்கு அனுப்பலாம், ஆளுநர் அதை ஏற்றுக்கொள்ளலாம், அறிவிப்பு வெளியிடலாம். ஆனாலும் ஆளுநர் சென்னை வந்த பிறகு இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என்ற ஒரு விவாதமும் சட்டமன்றத்திலும் கோட்டை வட்டாரத்திலும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் நடக்கப் போகிறது. பதவி விலகப் போகிற அமைச்சர் Senthil Balaji, அமைச்சர் பொன்முடி ஆகியோருக்கு பதிலாக புதிய அமைச்சர்கள் வருவார்களா, அல்லது சட்டமன்றம் இன்னும் எட்டு ஒன்பது மாதங்கள் தான் இருக்கின்றது பதவி காலம், அதனால ஏற்கனவே இருக்கும் அமைச்சர்களிடமே துறையை பகிர்ந்து கொடுத்து விடலாமா என்ற ஆலோசனை தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.